ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து கேட்டீங்க எப்படி நம்ம ஹைப் பண்ணணும் நம்ம சேனல் உங்கள் சேனல்லன்னு கேட்டீங்க. இப்போ நான் அதுக்கான வீடியோ தான் நான் இப்போ போடுறேன், பாருங்கள். இப்போ என்னோடய சேனலில் அது வந்து லைவ்ல வந்து அந்த ஒரு வீடியோ, சரிங்களா? இப்போ இதில் வந்து 3 டாட்டு கார்னரில் தெரியுதா? சரிங்களா? இருங்க ஒரு நிமிஷம். 3 டாட்டு தெரியுதா? க்ளோஸ் பண்ணிடுறேன் இந்த கமெண்ட்ஸ். 3 டாட்டு கார்னரில் தெரியுதா? அதை வந்து என்ன பண்ணுன்னா லெஃப்ட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணுங்க, இப்படி சைடில் தள்ளுங்க. தள்ளிட்டிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹைப் ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட்ஸுன்னு காட்டும். அப்போ நீங்கள் டச் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஹைப் 1.9K பாயிண்ட்ஸில் இருக்குது. மறுபடியும் அதை வந்து என்ன பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. அப்போ பாயிண்ட் எழுதிருக்கு பார்த்தீங்களா? 1.9Kலேருந்து 3920 அந்த மாதிரி இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து எனக்கு பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆகும். ஓகேங்களா? இதுதான் ஹைப் ஆப்ஷன். ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. Thank you, thank you so much. Thank you.